Welcome leaders and new members. Telegram ஆப்ஸில் ஸ்டார் வாங்குவது எப்படி? இந்த ஸ்டாருடைய பயன்பாடு டெலிகிராம் ஆப்ஸில் ரொம்பவே அதிகம். ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி, இலவச வருமான வாய்ப்பில் tap to earning, play to earning and bot trading அதிகமான கம்பெனி இந்த ஸ்டார் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ஸ்டார் வாங்குவது எப்படி? உங்களுடைய டெலிகிராம் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடில் இருக்கிற மூணு கோடு டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். கீழே பாருங்கள், செட்டிங்ஸ். செட்டிங்ஸை டச் பண்ணுங்கள். மேலே தள்ளி அப்படியே கீழே வாங்க. கீழே பாருங்கள், my stars, my ஸ்டார்ஸ்னு காட்டுது பாருங்கள். மை ஸ்டாரை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். Your balance வந்து ஜீரோன்னு காட்டுது. பை ஸ்டார்ஸ்னு இருக்குது பாருங்கள். பை ஸ்டார்ஸை டச் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி கீழே பாருங்கள், எக்ஸாம்பிள்லாம் ஸ்டார் வந்து சென்ட் பண்ணியிருக்கேன். பேமெண்ட்டும் எடுத்திருக்கேன். இலவச வருமான வாய்ப்பு தான். ஜஸ்ட் ஒரு சிறிய முதலீட்டில் ஒரு பெரிய வருமான வாய்ப்பு இந்த ஸ்டார் பயன்படுத்தி கொடுக்குறாங்க. மறக்காமல் இதை கற்றுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். பை ஸ்டார்ஸ் வந்து டச் பண்ணோன்னே நெக்ஸ்ட் இந்த சூஸ் பேக்கேஜ் 100 ஸ்டார்ஸ் வந்து 199 ரூபா, 250 ஸ்டார்ஸ் வந்து 499 ரூபா, 500 ஸ்டார்ஸ் வந்து 999 ரூபா. இப்படியாக ஒவ்வொரு பேக்கேஜுமே போயிட்டுருக்கு லீடர்ஸ். ஓகே, இப்போ வந்து 100 ஸ்டார்ஸ் வந்து வாங்க போகிறேன். 100 ஸ்டாரை டச் பண்ணோன்னே இந்த பேஜ் வருது. இந்த இடத்துல பாருங்கள், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து காட்டுது. ஜிபே ஃபோன்பேக்கு எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பர் தான் டெலிகிராம்ஸுக்கு நீங்கள் கொடுத்துருந்தா மட்டும்தான் இதை வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் ஜிபே ஃபோன்பேக்கு யூஸ் பண்ணுற நம்பரே டெலிகிராமுக்கும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பேங்க் அக்கௌண்ட்டு சூஸ் பண்ணி பை கொடுக்குறேன். ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. ப்ராசஸ் ஆனோடனே பேமெண்ட்டு சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்து விட்டது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டாங்க. பை மோர் ஸ்டார்ஸ்னு சொல்லி மேலே பாருங்கள், ஸ்டார் வந்து 100 ஸ்டார்ஸ் வந்து காட்டுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் செக் பண்ணுறேன். மீண்டும் பேக்கில் வந்துட்டு பாருங்கள், my stars வந்து 100 வந்து விட்டது. மீண்டும் வந்து பேக் சைடில் வந்துட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிற மூணு கோடு டச் பண்ணுறேன். செட்டிங்ஸை டச் பண்ணோன்னே மேலே தள்ளி கீழே வரேன். மை ஸ்டார்ஸில் வந்து 100 ஸ்டார் வந்து வந்து விட்டது. இப்படி தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டார் வந்து வாங்க வேண்டும். இந்த ஸ்டார் வந்து நீங்கள் எந்த கம்பெனிக்கு நீங்கள் யூஸ் பண்ணாலும் பண்ணி பயன்பெறலாம். ஓகேங்களா? ஸ்டார் மூலிமா பல கம்பெனிஸ் வந்து வருமான வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. Web3 உலகம், metaverse, Web3 world and NFT, non fungible tokens, free time free money, tap to earning, play to earning, bot trading அனைத்து தகவலும் Web3 உலகம் யூடியூப் சேனலில் வழங்கப்படுகிறது. மற்றும் Telegram Channel, Web3 உலகம் டெலிகிராம் சேனலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த லிங்கை டச் பண்ணி டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணுங்கள். பதிவு செய்தல், பின்பற்றுதல், பணமெடுத்தல் முழுமையான தகவல் Web3 உலகம் யூடியூப் சேனல் மற்றும் டெலிகிராம் சேனலில் வழங்கப்படும். ஸோ மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் KK.